ரெட் சீதா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அடிக்க போகலாம். அது ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய வெரைட்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன் ஓகேங்களா? இந்த மார்க்கெட் லெமன் யார் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் கேளுங்க. ஏன்னா ஓகேங்களா? இது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே ஒட்டு செடி தான் உங்களுக்கு. எல்லாமே கிராஃப்டட். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட். இல்ல எனக்கு குரோத்தே ஆகணும்னு நினச்சினா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஐடியா சொல்றேன். யாருக்கு உங்க ஆப்பிள் பிளான்ல துளுதே வரலாம், நம்ம கடை வச்சிருந்தா கூட ரோட்டு மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். லாபம். ஏன்னா சீதா பழத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட். ஓகேங்களா? என்ன பார்த்தீங்கன்னா மேலே பட் பண்ணி எடுத்துருக்காங்க, சூப்பராக வந்திருக்கும். அது பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 பிஞ்சு இருக்கு. என்ன மாதிரி சைஸ்ல இருக்கும் பாருங்க. இடத்துல குண்டா ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? சூப்பரான ஃபுட்பால் நம்ம வந்து வாலிபால் விளையாடுறது தெரியல, அந்த மாதிரி சைஸ்ல குண்டு குண்டா வரும். ஆனால் பழத்தை பார்த்தீங்கன்னா புதர் டைப்ல வரக்கூடியது. நீங்க வேணா எனக்கு புதர் டைப்ல சிங்கிள் ஸ்டெம் கூட மேலே வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் தான் வச்சு இப்போ வந்து 1, 2, 3 பாருங்க. நீங்க இந்த மாதிரி Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்துருக்குதுங்க. அந்த லோடில் என்னென்ன செடிகள் இப்போ புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும் ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டு நீ HRM 99, அப்புறம் கோல்டன் சீதா, ரெட் சீதா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அடிக்கிட்டே போகலாம். அது ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செடியோட விலையெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. விலையே சொல்லி போடுங்க வீடியோ, விலை சொல்லி போடுங்க, எல்லாமே உங்கள் விலை சொல்லி தான் வீடியோ போட்டிருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விலை எல்லாமே உங்களோட ஃபோன்லேயே இருக்குங்க ஓகேங்களா? கேட்லாக், வாட்ஸ்அப் கேட்லாக் போனீங்கன்னா அதிலே இந்த இப்போ எலுமிச்சைனா இந்த ரேட்டு, இப்போ HRM 99 ஆப்பிள்னா இந்த ரேட்டு, ரெட் சீத்தானா இந்த ரேட்டுன்னு கேட்லாக்லேயே வரும். நீங்கள் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன பிளான்ட் ஒரு செடி அனுப்பணும்னா கூட அனுப்புகிறாங்க. ப்ரொஃபஷனலில் சென்ட் பண்ணால் கூட நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. மினிமம் ஹைட் பிளான்ட் ஓகேங்களா? இப்போ 4 அடி 5 அடிலாம் அதெல்லாம் சென்ட் பண்ண முடியாது. மினிமம் ஒரு 3 அடி 4 அடி பிளான்ட்ஸாக இருந்தால் நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கூட சென்ட் பண்ணுறோங்க ஓகேங்களா? அதுக்கான கொரியர் சார்ஜ் வந்து நாங்கள் ஷிப்பிங் பே பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவோங்க, நீங்கள் பே பண்ணிக்கலாம் ஓகே. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு பெரிய பெரிய பிளான் நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸை ரெகுலராக அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் அனுப்புனா கூட நீங்கள் MSS மூலிமா நீங்கள் உங்கள் நியரஸ்ட் எங்கே மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இருக்கோ நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கும் பிளான்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு ஓகேங்களா? ரெட்டு ஆப்பிள் பியர் ஆகுது, அப்புறம் பப்ளி மாஸ் ஆகுது, நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸ்வீட் சார் போட்டு எல்லாமே நான் காட்டுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும் ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா செடியோட ஹைட் எந்த மாதிரிலாம் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா? இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறத பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்று ஓகேங்களா? எலுமிச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா பல ரகம் இருக்குங்க ஓகேங்களா? நம்ம வந்து கமர்ஷியலாக யூஸ் பண்ணால் எந்த மாதிரி ரகத்தை யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி லெமன் சொல்லுவாங்க ஓகேங்களா? பாலாஜி லெமன் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன், ஓகேங்களா. இந்த மார்க்கெட் லெமன் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு கேளுங்களேன். ஏன்னா ஒரு விவசாயி செய்யக்கூடிய வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும்னு தான் கேட்பாங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸ்மேன் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி வந்து நம்ம ஒரு தோட்டம் வச்சுருக்கோம், 100 செடி வச்சுருக்கோன்னா எலுமிச்சை பழத்தை பார்க்க வருவாங்க. ஃபஸ்ட்டு அதோட சைஸ் எந்த மாதிரி இருக்குது, எப்படி சைனிங்காக இருக்கா, இல்லை முரடு முரடாக இருக்கா, இல்லை வாலாக இருக்கா அப்படின்னு பார்க்க வருவாங்க, ஓகேங்களா. இந்த மார்க்கெட் லெமனை வந்து பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா சைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா வந்து எல்லோ கலரில் மாறும், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும். முன்னாடி மட்டும்தான் கொஞ்சமாக இதாக இருக்கும், மற்றபடி ரவுண்ட் ஷேப்பில் சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். கோலியோடு நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்கும். ஒரு பழமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி இறக்கக்கூடிய செடி தான் இது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து சூப்பராக இருக்கும், குவாலிட்டி மாறவே மாறாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி எத்தனை வருஷத்தில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டு 1.5 வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்புகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். மினிமம் 6 மாதத்துலேயே ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு தான் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி மருந்து அடித்து க்ரோத் பண்ணி நல்லா வளர்த்தீங்கன்னா போதும், 1.5 வருஷத்துலேருந்து நல்ல அருமையான காப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பிளான்டேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 12 வச்சா கூட 200 செடி கிட்ட பிடிக்கும், ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வந்து யூஸ் பண்ணாத ஆளே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அன்றாட வாழ்வு எல்லாருக்குமே எலுமிச்சை பழம் தேவைப்படும். ஒரு பூஜைக்காவது, ஒரு ஜூஸ் பண்ணுறதாவது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஊறுகாய்க்கோ இல்லை வந்து ஒரு லெமன் ரைஸ் செய்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வராங்கன்னா நாம கூட எலுமிச்சை பழம் ஒரு செடி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 பழம் இருந்துச்சுன்னா ஜூஸ் போட்டு கொடுக்கலாம், ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்குது. எலுமிச்சை பழம் வச்சவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துட்டு தான் போகிறாங்க, ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் நிறைய பேர் வீட்டான வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து ஒரு 10 எலுமிச்சை பழம் வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 ரூபாய் லாபம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பழம் 1 ரூபாய்க்கு எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு 10 பழம் இருக்குதுன்னு ஒரு தோராயமாக வச்சுக்கோங்க. அப்புறம் 10 செடிக்கு எவ்வளோ ஆச்சு? 10 செடிக்கு 100 பழம் ஆச்சு. 100 ரூபாய் ஒரு நாளைக்கு நம்ம கையில் இருக்குன்னு அர்த்தம், ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்றை பொறுத்த வரைக்கும் லாபம் 100% இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நோய் தாக்குதல் வருமானு கேட்டிங்கன்னா 100% நோய் தாக்குதல் வரும், ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த இலையில வந்து கருப்பு கருப்பாக வரும், இலை சூட்டல் வரும், இந்த மாதிரி. இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக மருந்து இருக்குது, வாங்கி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், லோ மெயின்டெனன்ஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் எந்த மாதிரி விடுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக விட்டாவே போதுங்க. நிறைய நீங்கள் கொல கொலன்னு விட தேவையில்ல. எலுமிச்சை கன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேடான பகுதியில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் விடணும், ஓகேங்களா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பிளான்ட்டை சைஸாக பார்த்துக்காங்க, ஓகேங்களா. கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1.5 அடி டு 2 அடி இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஒட்டு ரகம், ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட்னு சொல்லுவாங்க, ஒட்டு செடின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிளான்டேஷன் மண்ணிலேருந்து 6 மாதத்துலேயே ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். சூப்பரான கன்று. இதெல்லாம் மொட்டை மாடியில் வைக்கலாமா? நிறைய பேர் கேட்பீங்க, நான் மொட்டை மாடியில் வச்சுக்கிறேன் தம்பி, எனக்கு வீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டன்லையும் வச்சுக்கலாம். டெரஸ் கார்டனில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்கு தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் இருந்தால் மொட்டை மாடிக்கு இன்னும் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. இந்த எலுமிச்சை கன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா களிமண் மண் நீங்கள் வச்சுக்கோங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஈரப்பதம் இருக்கனால உங்களுக்கு செடி அழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற மண்ணை வந்து யூஸ் பண்ணும்போது சூப்பராக வளரக்கூடியது தான் இந்த எலுமிச்சைக்கன்று. எலுமிச்சைக்கன்று ஒரு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 செடி வேணாலும் வாங்கிக்கலாம், 1000 செடி வேணாலும் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமான செடிகள் இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாக அது ஃபுல்லாக இங்கே இருக்கும். கிட்டத்தட்ட 3000 பிளான்ட்ஸ் கிட்ட நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் வந்துருக்குங்க. சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்ஸை நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்குங்க. பாருங்கள், எல்லாமே அதே தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பிளான்ட் வைஸில் நீங்கள் வந்து டைரெக்டாக கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம், இல்லை நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ண வாங்கலாம். மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் இப்போ நியூவாக ஸ்டாக் வந்து இருக்குதுங்க. யாருன்னா தோட்டத்தில் விவசாயிகளுக்கு தேவைப்படுறத கூட புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வீட்டு யூஸ்க்கு வேணா கூட வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, அடுத்தது என்ன புதுசாக வெரைட்டி வந்துன்னு பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா HRM 99 apple. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தை கண்டுபிடிச்ச வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்ச அந்த ஆர்டிக்கல் கூட நாங்கள் வந்து டிஸ்பிளே போடுறோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஏன் HRM 99 சொல்கிறாங்கன்னா அவரை கண்டுபிடிச்ச வெரைட்டி அவரோட பேர் வச்சு 99 வச்சு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 40 to 45 degree Celsius. ஓகேங்களா? இப்போ டைரெக்டாக நம்ம சன்லைட் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 45 degree செல்சியஸில் வளரக்கூடியது, ஃப்ரூட்டும் வந்து வைக்கக்கூடியது. ஓகேங்களா? ஆப்பிளாக நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா இந்த வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு நீங்கள் எங்கே வச்சாலும் வரக்கூடியது. ஏன்னா பிளான்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்துருக்கு HRM 99. ஓகேங்களா? நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டீங்க, இந்த லீஃபை பாருங்கள், உங்கள் லீஃபை பார்த்தா தான் புரியும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிளுக்கு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வந்து வரும். அதே மாதிரி சின்ன இலையாக வருது. ஆனால் அண்ணா ஆப்பிளோட இலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வருது. ஓகேங்களா? இது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி பிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே ஒட்டு செடி தான் உங்களுக்கு, எல்லாமே கிராஃப்டடு. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டடு. இது சீலிங் பிளான்ல கிராஃப்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. சூப்பரான தரமான பிளான்ட்ஸு. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் ஹைட்டு கிட்டே இருக்குது, 4 அடிக்கு மேலே தான் இருக்குங்க எல்லாமே பிளான்ட்ஸ். HRM 99. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி இடத்துல வைக்கணும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சன்லைட்டில் வச்சாவே போதும், சூப்பராக வளரக்கூடியது. நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இது ஆப்பிள் செடி நிழலாக வைக்கணுமா இல்லை வந்து கூலிங்காக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெயில் எந்த இடத்துல நல்லா போடுதோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா தான் இந்த ஆப்பிள் செடி நல்லா வளரும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டோ இல்லை 20 இன்ச் பாட்டோ அந்த மாதிரி நல்லா வச்சிங்கன்னா போதும். மண்கலவை எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரெட் சாயில் இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரங்களை ஏதோ யூஸ் பண்ணி அப்புறம் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வரதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வர ஆரம்பிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் அந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ட் இந்த டைம் ஸ்டாக் வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு சில டைம் தான் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் ஸ்டாக் வரும். இப்போ வந்துருக்குங்க தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது, எல்லாமே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே சூப்பரான பிளான்ட்ஸ் இருக்குங்க. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? HRM 99 யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள் ஓகேங்களா. இந்த அண்ணா ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு 100% வரக்கூடியது. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கி வச்சுக்க, தம்பி என்னப்பா நீங்கள் வாங்கி கொடுத்தது மாதிரி கொடுத்தது அப்படியே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிள் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக தான் க்ரோத் ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி குச்சி குச்சாக மாறிட்டு இருக்கும் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா விதையிலேருந்து வந்துருக்கு. இது மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண விட்டுருப்பாங்க, இது பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி இலை மாதிரி குச்சி குச்சாக வந்திருக்கா. இந்த மாதிரி புதுசாக துளிர் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சூப்பராக வளரும் ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தம்பி அந்த குச்சி குச்சாக இருக்குது, எதுனா ஆயிருமா செடி செத்துருச்சான்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்குது ஓகேங்களா. பச்சையாக தான் இருக்குதுங்க பாருங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே இலையெல்லாம் வர ஆரம்பிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் எல்லாமே வளர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் பாருங்கள், எல்லாமே துளிர் வருது. 1 2 3 எல்லாமே துளிர் வரும். இல்லை எனக்கு குரோத்தே ஆகலன்னு நினச்சிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். யாருக்கு உங்கள் ஆப்பிள் பிளான்ட்டில் துளிரே வரலன்னா ஒரு சிசர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டாக கட் பண்ணிடுங்க ஓகேங்களா. ஹைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 1 ஃபீட் விட்டு 1 ஃபீட் விட்டு கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நியூவாக பிரான்ச் வந்து ஓப்பன் ஆகும் ஓகேங்களா. நியூ பிரான்ச் வந்து ஓப்பன் ஆகி ஷூட் ஓப்பன் ஆகி சூப்பராக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அழகாக அழகாக வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் அண்ணா ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாகவும் ஸ்டாக் வந்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட கிராஃப்ட் வந்து இங்கே மேலே இருக்குது தம்பி, நீ எப்படிப்பா இங்கே நேரதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே வரைக்கும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நட்டுருவாங்க. அப்புறம் சீலிங் பிளான்ட்டை ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு காய்களே வராது. தயவுசெய்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒட்டை க்ளோஸ் பண்ணி நிலத்துலேயே மூடிட்டிங்கன்னா உங்களோட செடியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும், ஈல்டிங் வரதுக்கு ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா. இது நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். டைரெக்டான சன்லைட்டில் வளரக்கூடிய ஆப்பிள் தான் இந்த HRM 99ஓட அண்ணா ஆப்பிள் ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அண்ணா ஆப்பிள் வேணாலும் அண்ணா ஆப்பிள் ரெகுலராக வாங்கியிருப்பீங்க. HRM 9 புதுசாக ஸ்டாக் வந்துருக்கு ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா NMK gold ஓகேங்களா. இது வந்து சூப்பர் கோல்டுன்னு சொல்லுவாங்க, சூப்பர் கோல்டன் சீதான்னு கூட சொல்லுவாங்க. ஏன் இது மாதிரி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, யாருமே குறையே சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஃபார்மர்லாம் இந்த பூனே சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் ரோட்டு மேலே எல்லா கடையிலும் விற்பாங்க. இப்போ பெங்களூரில் இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஓகே. நல்லா கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சீதா பழமே 30 ரூபா 50 ரூபா அந்த மாதிரிலாம் விற்கிது ஓகேங்களா. நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். அதுதான் அந்த கோல்டன் சீதா. அந்த கோல்டன் சீதா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலர் மஞ்சள் கலராக மாறும் போது நம்ம பறித்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுதான் கோல்டன் சீதா. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரொம்ப ரொம்ப ரேரு. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி டு 4 அடியில் பிளான்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ஃப்ளவரிங்கோடய இருக்குது ஓகேங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு, இலையே இருக்கா, சுத்தமாக இலையே இருக்கா. நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, இலையே இல்லாத கூட நாங்கள் அனுப்பியிருப்போங்க. உங்களுக்கு இலைகளை எல்லாமே வந்திருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே கருகி போன மாதிரி இருக்கும். வெயில் காலம் வின்டர் சீசன் வந்தால் தான் இது இலைய லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு.
இல்லை நான் தோட்டம் வைக்கிறேன்னா ஒரு 50 செடி வேணால் கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம், ஒரு 100 செடி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறாங்க ஓகேங்களா. கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிளான்ட்டோ 100 பிளான்ட்டோ போட்டு வச்சு பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் ரொம்ப ரொம்ப லாபம் தான். இல்லை ரோட்டு மேலே நம்ம கடை வச்சிருந்தா கூட ரோட்டு மேலே நம்ம சேல்ஸ் பண்ணாலும் லாபம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா சீத்தா பழத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட்டு ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது கஸ்டர்ட் ஆப்பிள்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா கஸ்டர்ட் ஆப்பிள்ன்றான், இது ஒரு ஆப் தான் ஆப்பிள் தான். இது பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இந்த கோல்டன் சீத்தா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான வெரைட்டி. நீங்கள் பிளான்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நியூவாக ஸ்டாக் வந்திருக்குங்க பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் இருக்கும்போது எந்த மாதிரி க்ரோ பேக்னா ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்கோ இல்லை ஒன்றும் ஒரு 18க்கு 18 க்ரோ பேக் இருந்தாவே போதும், சூப்பராக வளரக்கூடியது ஓகேங்களா. ரெட் சாயில் கம்பல்சரி இருந்தால் போட்டும் சூப்பராக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலத்தில் நடும்போது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் இருக்கிற இடம் மட்டும் வச்சா போட்டு போதும் ஓகேங்களா. அதிகமாக தண்ணி விடக்கூடாது, லோவான மெயின்டெனன்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸு ஒரு 20 டேஸ் ஒன்ஸ் ஆட்டு உரம் தொழு உரம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோத் வரும் ஓகேங்களா. கோல்டன் சீத்தா பொறுத்த வரைக்கும் புது ஸ்டாக் வந்திருக்கு, வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா லங் குவாட் ஓகேங்களா. அந்த லங் குவாட் ஃப்ரூட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் குண்டு குண்டாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ரூட்டு தான் ஓகேங்களா. இந்த ஃப்ரூட்டை யாருமே கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா லங் குவாட் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும் ஓகேங்களா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுன்னு இல்லைனா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக புளிப்பு இருக்கும் ஓகே. ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ரூட்டு. ஆனால் கொத்து கொத்தாக காய்க்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா. இங்கே பார்க்கும்போது தெரிஞ்சு ஒட்டு கட்டி இருக்கிறது. இங்கே பாருங்க, இங்கே கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக விதை செடி. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பட் பண்ணி எடுத்திருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு ஓகேங்களா. இது பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எத்தனை பிளான்ட் நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளரக்கூடியது. மினிமம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் டு 1 இயரில் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும் ஓகேங்களா. கரெக்டாக பராமரிச்சா ஈல்டிங் கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி வாங்கி வச்சுறாங்க, நான் எந்த உரம் எருவு எதுவுமே கொடுக்கலாம் வராது ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளான்ட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 டேஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஐ போகிறோமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கசைடு மெடிசனோ ஸ்ப்ரே பண்ணி விடணும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு நோய் தாக்குதல் வந்திருக்கலாம், அதுக்கு ஏதோ ஒரு இது வந்திருக்கலாம், இல்லை வேர்ப்புழு மண்ணில் வந்து வேர்ப்புழு கூட நீங்கள் வேறு சாப்பிட்ருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமிக் ஆசிட் இருக்குது ஓகேங்களா. அதை நோட் பண்ணிக்காங்க. நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்தீங்கன்னா மருந்து கடைக்கு போனீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து 1 லிட்டர் கலந்து தண்ணியில் கலந்து அப்பப்போ செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா வேர் சூப்பராக வளரும், செடி ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும் ஓகேங்களா. அதுக்காண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறத மோனோபிளாஸ் மருந்து இருக்குது ஓகேங்களா. மோனோகோட்டோபாஸ் அது வேணால் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா எப்பவுமே க்ரீனிஷாக இருக்கும். இல்லை நான் வந்து ஆர்கானிக்காக முறைன்னு பண்ணோன்னா நீங்கள் பஞ்சகாவியம் இல்லை மீனாமிலோ நீம் ஆயில் ஓகேங்களா. இது வேப்ப எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்குதல் வராது. நிறைய பேர் தம்பி இந்த இலையெல்லாம் கடிச்சிருச்சு அப்படின்னா சொல்கிறீங்க. இலை வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வர கடிக்க தான் செய்யும் ஓகேங்களா. அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் வந்து வேப்ப எண்ணெய் கண்டினியூஸ் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வரவே வராது. சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஓகேங்களா? ஆனால் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா லங்கோட் செடி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு புதுசாக செடி வந்துருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் தான். நிறைய பேர் இது வந்து இந்த வெரைட்டியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? இந்த லங்கோட் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பார்த்தீங்கன்னா லீஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த் லென்த்தாக இருக்கும், சாஃப்ட்னஸாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ஒட்டு செடி தான். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். மினிமம் ஒரு 6 to 1 இயரில் ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, லங்கோட் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பிளான்ஸ் வந்து நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா கோகனட் மேங்கோ. ஓகேங்களா? ஏன் இது கோகனட் மேங்கோன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது கோகனட் மாதிரியே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக இப்போ இளநீ வந்து பார்த்தீங்கன்னா புட்டாக இருக்கும்போது எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் வரக்கூடியதான் அது கோகனட் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கோகனட் மேங்கோன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட புது வெரைட்டி தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காய்கள் வச்சிருக்கேன், நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். குண்டு குண்டா பார்க்கும்போது அந்த கோகனட் இந்த தேங்காய் இருக்கு பிஞ்சு எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 பிஞ்சு இருக்குது. எந்த மாதிரி சைஸில் இருக்குன்னு பாருங்கள். இடத்தோடனே குண்டாக ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஆனால் சூப்பரான வெரைட்டி. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல தான் பெஸ்ட்டாக வைக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிலத்துல வச்சா தான் நல்லா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒட்டு செடி தான். ஓகேங்களா? எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இது எவ்வளோ நாள் ஈல்டு வரும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் ஆகுங்க. ஓகேங்களா? இந்த பூ காயில் 1 2 தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காய்கள் வைக்கும். மினிமம் ஒரு 2 இயர்ஸ் போனால் தான் நல்லா ஒரு பெரிய மரமானால் தான் நல்லா உங்களுக்கு சூப்பரான ஃப்ரூட் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். குண்டு மாங்கான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ் நல்லா கோகனட் மாதிரி வரக்கூடிய ஸ்வீட் வெரைட்டி. ஓகேங்களா? ஸ்வீட் கோகனட் மேங்கோன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் தான் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், பூக்கள் கொத்து கொத்தாக வச்சிருக்கு பாருங்கள். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இங்கேயும் கொத்து கொத்தாக வச்சிருக்கு, இங்கேயும் கொத்து கொத்தாக வச்சிருக்கு, இங்கேயும் கொத்து கொத்தாக வச்சிருக்கு. பூக்கள் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் கொட்டிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு மாங்காயே இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓ, இங்கே பாருங்கள், அதோட ஷேப்பு அதோட இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுதான் கோகனட் மேங்கோன்னு சொல்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பிஞ்சு இந்த மாதிரி நீங்கள் அலோவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே பூக்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே கட் பண்ணி விடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த செடியில் பாருங்களேன், பூக்கள் எடுத்திருக்கு. பூக்களை எடுத்துகிட்டு பாருங்கள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டையாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விட்ருங்க, வேஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி இருக்குன்னா செடிகள் உங்களுக்கு வந்து எந்த துளிருமே வராது. 3 மாதம் ஆனாலும் இதே மாதிரி தான் இருக்கும், 6 மாதம் ஆனாலும் இப்படியே தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் பிரான்ச் ஓப்பன் ஆகி சூப்பராக செடிகள் வளரும் ஃபாஸ்ட்டாக. ஏன்னா பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள் காஞ்சிருக்கா, அந்த பூக்களை எடுத்திருக்கு, ஆனால் கொட்டிருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக பிரான்ச் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? செடிகளை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா க்ரோத் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் காய்கள் வர ஆரம்பிச்சிடும். கோகனட் மேங்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ் வந்துருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ண வைக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்ளி மாஸ். ஓகேங்களா? அந்த பப்ளி மாஸ் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இங்கே எங்கன்னா போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை எதுனா ஒரு வீடியோவில் கூட பார்த்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் சைஸ் மாதிரி ஃபுட்பால் சைஸில் வரக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலு நம்ம வந்து வாலிபாலில் விளையாடுங்க தெரியுங்களா, அந்த மாதிரி சைஸில் இவ்வளோ குண்டு குண்டாக வரும். ஆனால் பழத்தோட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா?
மேலே ஃபுல்லாக பஞ்சாக இருக்கும். ஒல்லா பார்த்து இவ்வளோ சைஸில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வெரைட்டி ஓகேங்களா. ஒல்லா பார்த்தீங்கன்னா பிங்கிஷாக கலரில் வரும். இதிலே பார்த்தீங்கன்னா உள்ள ரெட் கலரில் இருக்குது. இல்லை மேலேயும் ரெட்டாகவும் உள்ளாவும் ரெட்டாகவும் வரது இருக்குது ஓகேங்களா. அது நம்மக்கிட்ட இன்னும் ஸ்டாக் வரலைங்க. அது தாய்லாந்து இம்போர்ட் பண்ணி தான் வாங்கணும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்மல் வெரைட்டி பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே என் ஹைட்டுக்கு பிளான்ட் வந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு 4 ஃபீட் 5 ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணணும், இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வர லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதை செடி வந்துருச்சுன்னா உங்களுக்கு காய்களே வராது. அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக அதுதான் க்ரோத் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வேர் சத்து உறிஞ்சி தரும் நமக்கு ஓகேங்களா. அதனால் தயவுசெய்து யார் நட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு செடிக்கு இங்கே வரைக்கும் மேலே வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் ரொம்ப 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 நல்லது ஓகேங்களா. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் ஓகேங்களா. நிறைய பேர் இது புளிப்பாக இருக்குதுன்றீங்க, நான் சாப்பிட்ருக்கேன், இனிப்பாக தான் இருக்குது ஓகேங்களா. யார் யாரெல்லாம் பப்ளி மாஸ் பழம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. நம்மக்கிட்ட வாங்கினது கூட மினிமம் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட வாங்கியிருக்கலாம். இப்போ வந்து ஃப்ரூட் வந்திருக்கலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்தில் காய் வரணும், மினிமம் 1 இயரில் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸை பொறுத்த வரைக்கும் சின்ன பிளான்ட் வாங்கி வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 இயர் 2 இயர்ஸில் தான் உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வாங்கும்போது 1 இயரில் உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகிரும் ஓகேங்களா. மொட்டை மாடியில் வைக்கலாம் கூட வச்சுக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெரஸ் கேனில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மோ ஒரு வந்து 50 லிட்டர் ட்ரம்மோ இல்லை 100 லிட்டர் ட்ரம்மோ ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா மொட்டை மாடியில் உங்களுக்கு அந்த பழங்களை பறிக்கலாம். நல்லா ஒரு பெரிய பெரிய ஆரஞ்சாக வரலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக அழகாக இருக்கும். ஒல்லா பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். ஒல்லா வந்து சின்னதாக தான் இருக்கும் ஃப்ரூட்டு. ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும், செமையாக இருக்கும் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் ஆனால் வைட்டமின் கண்டென்ட் நிறைய இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் கண்டென்ட்டு, புரசத்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது ஓகேங்களா. இது மினரல் கண்டென்ட் நிறைய நிறைஞ்ச ஒரு பழம்னு சொல்லலாம் பப்ளி மாஸ் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. பெரிய பெரிய பிளான்ட் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பால்சா ஃப்ரூட் ஓகேங்களா. இது என்னன்னா பால்சா ஃப்ரூட் புதுசாக வித்தியாசமாக சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1 இயருக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த செடி நம்ம சேல்ஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வச்சிருக்கு அந்நேரம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சீசன்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் ஃப்ரூட் வச்சிருக்கும். மொட்டை மாடியில் கூட ஃப்ரூட் வச்சிருக்கு. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தம்பி என்னப்பா இலையே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கலாம். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இலையே இல்லாத கூட வரலாம் ஓகேங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் டைப்பில் கீழேருந்து கூட வரும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் கீழேருந்து நல்லா புதர் டைப்பில் வளரக்கூடியது. நீங்கள் வேணாம் எனக்கு புதர் டைப்பில் வேணால் சிங்கிள் ஸ்டெம்மாக கூட மேலே விட்டுருக்கலாம் ஓகேங்களா. இந்த ஃப்ரூட்டோட சைஸ் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி இருக்குங்களா, சுண்டக்காய் சைஸ் இருக்குங்களா. சுண்டக்காய் சைஸோட கொஞ்சம் சின்ன சைஸில் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை பொறுத்தவரைக்கும் குறைய சொல்லும், நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. குழந்தைங்க மேக்ஸிமம் விரும்பி சாப்பிடுவாங்க ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சில்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அந்த செடி பழத்தை எப்படி விரும்பி நிறைய பேர் பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்க. இந்த பழத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கூடையில் வச்சு விற்பாங்க. இங்கே இல்லைங்க, குஜராத் சைடு, இந்த பஞ்சாப் சைடு, இந்த கல்கத்தா சைடெலாம் போனீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பழம் விற்பாங்க. ஓகேங்களா? மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விற்பாங்க. இப்போ நம்ம ஊர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் வளருமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் வெயிலில் வச்சு வளரக்கூடிய ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். ஈஸியாக வளரும் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 6 to 1 இயர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் வர ஆரம்பிச்சிடும். சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். ஓகேங்களா? ஃப்ளவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். ஒரு ஆர்னமெண்ட் ஃப்ளவராக கூட இருக்கும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், ஃப்ரூட்டும் வரும், டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுன்றதோட டேஸ்ட் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அதுதான் மெயின். ஓகேங்களா? யாரெல்லாம் நம்மக்கிட்ட வாங்கின பால்சா ஃப்ரூட் உங்களுக்கு ஃப்ரூட் வச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ரிவ்யூ வீடியோ கூட போட்டிருந்தாங்க. ஓகே, நம்மளோட ஆர்கானிக் ஆர்ச்சர்ட் அண்ட் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெரஸ் கார்டன் வந்து இந்த பால்சா ஃப்ரூட் கூட ஃப்ரூட் வச்சிருக்கு. வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் வந்துருக்கு. நல்லா புஷ் டைப்பில் தான் வளரும். நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி என்னப்பா இது கறிக்கு போன மாதிரி இதெல்லாம் வருமானம் அப்படின்னா வருங்க. மொட்டை மாடியில ஈஸியாக வரும், நிலத்துல ஈஸியாக வரும். ஒரு பெஸ்ட்டான ஃப்ரூட்னு சொன்னால் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறைய சொல்ல முடியாது. ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பால்சா ஃப்ரூட் எப்போ வரும்னு. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். ஓகேங்களா? அந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பில் ட்ராகன் ஃப்ரூட் இருக்கும். வெரைட்டிஸும் நிறைய அடிக்கிட்டே போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது. இப்போ நம்ம புதுசாக ஏன் ஸ்டாக் வந்துருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ட்ராகன் கொண்டு வாங்க, எல்லோ ட்ராகன் கொண்டு வாங்க கீழே கூட கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காகவே இது கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ட்ராகன் ஃப்ரூட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் மேலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டை தான் வச்சு இப்போ வந்து 1 2 3 பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் தான் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோத் பண்ணி தான் பிளான்ஸ் கொடுப்போங்க. ஏன்னா டேரெக்டாக வந்தோடனே நான் பிளான்ஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்லா ஸ்டெம் மெச்சூர் ஆயிடுச்சுன்னா கொடுப்போங்க. இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் நிறைய பேர் வாங்கி வச்சிருப்பீங்க. நம்பி தம்பி எனக்கு நல்லா வளர்ந்து போச்சு தம்பி, ஆனால் ஒன்றும் ஃப்ரூட் வரலன்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகும். ஓகேங்களா? ஒரு வருஷம் தாண்டோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வளர்ந்து நிறைய வளர்ந்து தொங்குச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? அப்போ தான் அந்த ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஓகே, உள்ள ரெட் கலர் வருது, உள்ள ஒயிட் கலர் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ட்ராகன்ன்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சு கட்டணுங்க. ஒரு வந்து ஒரு பைப்போ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோலோ வச்சு வந்து டயர் டியூப் இருக்குங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வளைச்சி வளைச்சி கட் பண்ணின்னு வந்தீங்கன்னா போதும். மேலே வந்து டயர் டியூப் வச்சு நல்லா கட் பண்ணி விடணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கும், அப்படி இந்த மாதிரி தொங்கும், நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். ஓகேங்களா? இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ராகன் ஃப்ரூட்டில் யாரும் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டே வந்து பழம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 150 ரூபாய்க்குலாம் வாங்கி நான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா 100 ரூபா ஒரு பெருசாக அவ்வளோ சைஸ் இருக்கும், 100 ரூபா. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்மர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்கரா கணக்கில் நடுறாங்க. 5 ஏக்கரா 3 ஏக்கரா 2 ஏக்கரா நடுறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லோ கலர் ட்ராகன் ஃப்ரூட் வேணும்னு நினச்சி நம்ம மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். நமக்கு பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டாக் வந்துருக்கு. நீங்கள் வந்து கிட்ட வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பிளான்ஸ் இருக்குன்னு சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ட்ராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி தண்ணி விட தேவையில்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ரையாக லோவான மெயின்டெனன்ஸை ஃபாலோ பண்ண போதும், சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? எல்லோ ட்ராகனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு, தரமாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எல்லாமே சூப்பராக இருக்குது. அழகாக நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கூட வளர்த்துக்கலாம், நீங்களே கூட பதிவு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வரும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, தம்பி எனக்கு ஒரு கட்டிங்ஸ் மட்டும் கொடுக்குறீங்களா? ஓகேங்களா? இது நீங்கள் பிளான்ட்டை வாங்கிட்டு போனால் போதும், 4-5 பிளான்ட் கூட உற்பத்தி பண்ணிக்கலாம். சூப்பரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நெல்லி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அமலான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த நெல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து NA7 இருக்குது, கிருஷ்ணா இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி அடிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிங்க, தரமான ஒட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா NA7 variety. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீனிஷ் கலரில் வரும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி கூட வந்திருக்கு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டில். நீங்கள் இந்த மாதிரி நாட்டு நெல்லி வாங்கினா கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டது மூலியமாக வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் விதையா பெண் விதையான்னு தெரியாது. நிறைய பேர் பெரிய மரமாக காயே காய்ச்சிருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெறணுங்க. ஓகேங்களா? ஒரு செடிக்கு 100 செடியும் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரூட் வரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி செடி வாங்கும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா 2 செடியை வாங்கிக்காங்க தயவுசெய்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சுருப்பாங்க, தம்பி பூக்கள் எடுக்குது, ஆனால் வந்து ஒரு காய் கூட பிடிக்கலன்னுவாங்க. நீங்கள் ரெண்டு செடியை வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து ஃபால்ட்டே வராதுங்க, ஃபெயிலியரே வராது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 செடி இருக்கும்போது மகரந்த சேர்க்கை நடைபெற்றிருக்கும், ஃபுல் ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 செடிகள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி பூ இறக்க ஆரம்பிச்சாலும் இன்னொரு செடி பூ இறக்க ஆரம்பிக்குது. அடுத்த செடி பூ இறக்க ஃபுல்லாக ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட் இருக்குது. எல்லாமே ஃப்ளவரிங். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன், இது வந்து வெயில் காலத்தில் தான் நிறையா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பூக்கள் எடுக்க காய்கள் எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே உளுந்துடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இது நிலத்துல இருந்தால் உங்களுக்கு காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 காய் 20 காயாக இருக்கும். வளர வளர நல்லா ட்ரிம் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு நிறைய பேரை தம்பி நல்லா வளர்த்து விட்ருவாங்க. நீங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்தனாலும் பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி விடுங்க. கட் பண்ணி எல்லாம் கத்திலையோ இல்லை வெட்டி விட்டிங்கன்னா போதும், புது டைப்பில் வளருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். நிறைய பேர் வளர விட்ருவாங்க, நல்லா வளர்ந்து போயிடும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா 2 செடி நெல்லி செடி வச்சிருந்தா மட்டும்தான் காய் வரும். ஒரு செடி வச்சா காயே வராது. ஓகேங்களா? நீங்கள் எங்கன்னா பாருங்கள், எங்கன்னா நீங்கள் போனால் கூட பாருங்கள், ஒரு நெல்லி மரம் வச்சிருந்தா காய் வந்திருக்காது. ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் அது மாதிரி நடந்திருக்கேன் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பொறுத்த நெல்லி பொறுத்த வரைக்கும் சூப்பராக ஃப்ளவரிங் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு செடி சூப்பராக ஃப்ளவர் வந்திருக்கு, பயங்கரமாக இருக்குதுங்க. எல்லாமே ஒட்டு செடி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ளவர் வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் வர முன்னாடி வந்து கட் பண்ணி விட்டதுனால தான் ஃப்ளவரிங் வந்திருக்கு. நிறைய பேர் வளர்ந்துருக்குன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் வந்திருக்கு. அது தயவுசெய்து இந்த மாதிரி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி செடி யாருன்னா வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஃப்ளவரிங் வரும், ஃப்ரூட் வரும், சாப்பிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்லியை பொறுத்த வரைக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. ஓகேங்களா? வைட்டமின் சி அதிகமாக உள்ள ஒரு பழம்னா இந்த நெல்லிக்கனி தான் சொல்லுவாங்க. நெல்லிக்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைட்டமின் கிடையாது. நிறைய பேர் நெல்லிக்கனி தான் அதிகமாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அவைக்கு நெல்லிக்கனி தந்த அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி நிறைய பேர் சாப்பிட்ணும். நீங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. இதை பார்த்தீங்கன்னா இப்போலாம் நிறைய பவுடராக தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் நல்லா நசி கூட தேனில் போட்டு கூட விற்கிறாங்க. நிறைய இப்போலாம் வந்து டெக்னிக்கல் மாறிட்டு போயிட்டே இருக்கு, ஓகேங்களா? இந்த நெல்லி செடி வேணுமோ இது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக கூட வைக்கிறாங்க. ஒரு 100 செடியோ இல்லை 50 செடியோ இல்லை பார்த்தீங்கன்னா ஏக்கரா கணக்கில் 1000 செடி கூட வச்சுருக்காங்க, ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழத்தோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விற்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 100 கிராம் 50 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி விற்றுட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள் வேணும்னு நினச்சிங்கன்னா நெல்லி செடியை பொறுத்தவரைக்கும் சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னு நினச்சா வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஃபுல்லாக நெல்லி செடி, ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் தெரியும் அந்த பிளான்ட் எந்த மாதிரி ஹைட் இருக்கும், எந்த மாதிரிலாம் வச்சா காய் வரும், எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் போடுங்க, ஓகே? வாய்ஸ் மெசேஜ் எதாவது போடுங்க. கால் பண்ணால் உடனே எடுக்க மாட்டேங்கிறீங்க தம்பி அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறீங்க, ஓகேங்களா? கால் பண்ணால் இதை நாங்கள் ஒர்க்காக இருப்போங்க, வந்து பேக் பண்ணிகிட்டே இருப்போங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவிங் பண்ணி எதுவுமே நாங்கள் பார்சல் புக் பண்ண போயிட்டு இருப்போங்க, ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தால் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா? உங்களுக்கு செடிகள் புக் பண்ண நினச்சின்னா வாட்ஸ்அப்லேயே போய் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே அதிலே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா நாங்கள் சென்ட் பண்ணுவோங்க. நீங்கள் தான் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பிளான்ட் புக் பண்ணிங்கன்னா 160 ருபீஸ் கொரியர் வரும். நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. இதான் ப்ரொசீஜர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா புதுசாக வேணும் அப்படின்னு செடி வேணும்னா கூட டைரெக்டாக வந்து கூட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலுமிச்சை கட்டுற வேணும் 100 செடி 200 செடி வேணால் டேரெக்டாக கூட வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? நீங்கள் எப்போனா நம்ம நர்சரி டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலம் வாங்கிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடைய Kathirvel. Bye bye friends, thank you to all.